வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஒரு ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். தமிழ் திரையுலகில் ஒரு முக்கியமான ஒரு நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற நடிகர் கார்த்தி சிவகுமார் அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். கார்த்திக் முத்துராமன் அவர்களை பற்றி தெரியும். இவர் கார்த்தி சிவகுமார், அதாவது தமிழ் கார்த்திக் என்ற பெயரிலேயே இரண்டு நடிகர்கள் இருக்கின்றார்கள். இவர் கார்த்தி சிவகுமார். இவர் குடும்பமே ஒரு கலைத்துறை சார்ந்த பின்னணி கொண்ட குடும்பமாகவே உள்ளது. இவருடைய தந்தை நடிகர், இவருடைய சகோதரர் நடிகர் மற்றும் அண்ணி நடிகர் நடிகை மற்றும் இவருடைய சகோதரி கூட படங்களெல்லாம் பாடியிருக்கின்றார். இவ்வாறு குடும்ப பின்னணியே ஒரு சினிமா பின்னணி கொண்ட ஒரு குடும்பமாக உள்ளது. நடிகர் கார்த்தி சிவகுமார் அவர்கள் கார்த்தி என்று அழைக்கப்படுகின்றார். இவர் ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் முதலே சினிமா துறை சார்ந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இருப்பினும் இவர் ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடம் இவர் நடித்த பருத்தி வீரன் என்ற படம் முதன்முறையாக வெளிவந்தது. அந்த படத்தின் மூலமாக இவர் புகழ்பெற்றவராக, அந்த படமே மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக இருந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடம் ஆயிரத்தில் ஒருவன் என்ற படமாக இருக்கட்டும், மெட்ராஸ் போன்ற படங்களெல்லாம் நடித்ததன் மூலமாக தமிழ் திரையுலகில் இவருக்கென்று ஒரு தனி முத்திரை அந்தஸ்து படித்த படைத்த ஒரு நடிகர்களாக, ஒரு இரண்டாம் தர நடிகர்கள் வரிசையில் இவர் ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் நடிப்பில் சிறப்பான பங்களிப்பு கொடுத்ததற்காக சவுத் இந்தியன் ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸாக இருக்கட்டும், தமிழக அரசு சார்ந்த விருதுகள், எடிசன் விருதுகள், இதுபோன்ற பல்வேறு விருதுகளும் பெற்றிருக்கின்றார். இவர் முதன்முறையாக மணிரத்னம் அவர்களுடைய படங்களில் தான் அறிமுகமானார். அதாவது அவர் இயக்கிய ஆயுத எழுத்து என்ற படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இவர் பணியாற்றியிருப்பார். மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் என்ற படத்தில் வந்தியத்தேவன் என்ற கதாபாத்திரத்திலும் இவர் இரண்டு பாகங்களிலும் சிறப்பாக நடித்திருப்பார். இவருடைய பெற்றோர் சிவகுமார் மற்றும் லட்சுமி, மனைவி ரஞ்சனி அவர்கள். இவருக்கு இரண்டு குழந்தைகள், ஒரு ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள். இவருக்கு சகோதரர் சூர்யா அவர்கள், அண்ணி ஜோதிகா அவர்கள், சகோதரி பிருந்தா அவர்கள். இவர் ஆயுத எழுத்து என்ற படத்தில் உதவி இயக்குநராக இருந்ததன் மூலமாக அறிமுகமானார். இவர் தமிழ் திரைப்படங்கள் என்று பார்த்தோம் என்றால் பருத்தி வீரன், ஆயிரத்தில் ஒருவன், நான் மகான் அல்ல, சிறுத்தை, சகுனி, அலெக்ஸ் பாண்டியன், ஆளினால் அழகுராஜா, பிரியாணி, மெட்ராஸ், கொம்பன், தோலா, காஸ்மோரா, தீரன் அத்தியாயம் ஒன்று, கைதி, விருமன், மெய்யழகன், கடைக்குட்டி சிங்கம், சர்தார் போன்ற படங்களிலெல்லாம் நடித்திருக்கின்றார். பல்வேறு படங்கள் வெற்றி படங்களாகவும், பல்வேறு படங்கள் ஓரளவு இவர் ஒரு நடிகராக சிறப்பாக வலம் வருவதற்கும் இவருக்கென்று ஒரு ஒரு ரசிகர்கள் அந்தஸ்து பெற்ற ஒரு நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட இவருடைய ஜாதகம் என்ன சொல்கின்றது, எதன் அடிப்படையில் இவர் குடும்ப பின்னணியாகவும் மற்றும் ஒரு நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன, இவருடைய கல்வி, எதிர்காலம், இந்த தன்மைகள் எல்லாம் எதை சுட்டி காட்டுகின்றது, சமீபத்திய படங்கள் இவருக்கு பெரிய அளவுக்கு வெற்றி படங்களாக அமையவில்லை என்பதுதான் ஓரளவு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய படங்களாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் தராமல் இருப்பதற்கு காரணம் என்ன, இவரால் மீண்டும் ஒரு எழுச்சி பெற முடியுமா என்பதெல்லாம் இவருடைய ஜாதகத்தில் பார்க்கலாம். குறிப்பாக ஒருவர் நடிகராக வலம் வர வேண்டும் மற்றும் டைரக்டர் போன்ற ஒரு செயல்பாடுகள் எல்லாம் செய்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் ஏழு எட்டு நன்றாக இருக்க வேண்டும், நான்கு ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும், சுக்கிரன் புதன் செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் நன்றாக இருக்கும். சுக்கிரன் புதன் செவ்வாய் சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் நன்றாக இருந்தால்தான் நிச்சயமாக இவர்களால் நடிப்புத் துறையில் ஓரளவு வலம் வர முடியும். அப்படிப்பட்ட தன்மைகள் பொருந்திய அளவுக்கு இவருடைய கிரகங்கள் இருக்கின்றதா என்பதை பார்க்கலாம். இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு லக்னத்திலேயே சுக்கிரனும் செவ்வாயும் கேதுவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இருக்கின்றது. நவாம்சமே தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. தன்னை மேம்படுத்திக் கொண்டு அதன் அடிப்படையில் இயங்கக்கூடியவராக இருப்பார். வாழ்வியல் இலக்கு லட்சியங்கள் கொண்டவராகவே இருக்கின்றார். சுய மேம்பாட்டை அதிகமாக விரும்பக்கூடியவராக இருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் இருக்கக்கூடியது குடும்ப பந்த பாச பிணைப்பு அதிகம் கொண்டவராக உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார்.
இவருக்கு குடும்ப பின்னணி கொண்ட படங்கள் அதிகமாக வந்தது. குறிப்பாக இவர் படங்கள் பல்வேறு கலவையான படங்களாக இருந்தன. நான்காம் இடத்தில் குரு லக்னாதிபதியே நான்காம் இடத்தில் இருப்பது தாய் சார்ந்து இயங்கக்கூடியவராக, அன்புள்ளம் கொண்டவராக, பாசத்துக்கு இயங்கக்கூடியவராக, தாய்க்கும் இவருக்குமான பிணைப்பு நன்றாக இருக்கின்றது. ஆறாம் இடத்தில் புதன், ஏழாம் இடத்தில் ராகு இருக்கின்றார். மற்றும் இவருடைய பத்தாம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு இவர் பெற்றிருக்கின்றார். ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு என்னென்ன தன்மைகள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். மற்றபடி இவருடைய குணாதிசயங்கள், இவர் திரைத்துறையில் சாதித்ததற்கு முக்கிய அம்சங்கள் என்னென்ன என்றும் தெரிந்து கொள்ளலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு முதலில் கேது திசையில் ஆறு வருடம் ஐந்து மாதம் இருப்பு பிறந்திருக்கின்றார். கன்னி லக்னத்தில் புதன்கிழமையில் மகம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் வளர்பிறையில் பிறந்தவர் இவர். இவர் லக்னத்திலேயே ராகு இருக்கின்றார். ராகு கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் ஒன்று மற்றும் இரண்டாம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். இவருடைய லக்னம் பார்த்தோம் என்றால் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. மற்றும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் கேது செவ்வாய், இந்த சுக்கிரன் சேது கேது செவ்வாய் சார்ந்த ஒரு வகையான வர்க்கோத்தமம் பெற்றிருக்கின்றார். அங்கு லக்னம் சார்ந்தும் இங்கு ஏழாம் இடம் சார்ந்து அந்த ராகு கேது தொடர்புகள், சுக்கிரன் செவ்வாய் அமைப்புகள் அப்படியே ஒரு ஒரு வகையான வர்க்கோத்தமம், ரிவர்ஸ் வர்க்கோத்தமமாக இருக்குது. ஆப்போசிட்டில் ஒரு பரிவர்த்தனை அமைப்பு பெற்றிருக்கின்றது. மற்றும் எட்டாம் இடத்தில் புதன், ஒன்பதில் சூரியன் குரு மற்றும் பதினொன்று சனி, பன்னெண்டாம் இடம் சந்திரன் மாந்தியும் மறையக்கூடிய அமைப்பு. சந்திரன் கிட்டத்தட்ட அவர் டிகிரி அடிப்படையில் பதினொன்றாம் இடம் ஆட்சியாக வரக்கூடிய ஒரு தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். நல்ல யோகமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இவர் லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் வருவதுதான் முதலில் இவருக்கு சினிமா சார்ந்த நாட்டத்தை காட்டிலும் ஒரு இயக்குநராக வர வேண்டும் என்ற ஒரு நாட்டமும் விருப்பமும் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இவருடைய குடும்ப பின்னணியை பார்த்து விடலாம். இவருக்கு நவாம்சத்திலேயே பார்த்தோம் என்றால் இரண்டாம் இடத்தில் சந்திரன் சூரியன் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், இரண்டாம் அதிபதி சுக்கிரன் செவ்வாய் லக்னத்திலே வருவதாக இருக்கட்டும். இங்கும் பார்த்தோம் என்றால் இவருடைய இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடம் சார்ந்து வருவதெல்லாம் குடும்ப பாசம், பந்தம், பிணைப்பு. ஒரு ஏழாம் இடம் என்றாலே ஒரு டீம் ஒர்க், அது மாதிரி குடும்பத்தோடு சேர்ந்து இயங்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இவர்களுக்கு சிறப்பாக இரண்டு ஏழு அந்த தொடர்புகள் இருப்பதிலும் டீம் ஒர்க்லாம் நல்லா குறிக்குது. சீமாகவும் இவர் குடும்பத்தை இயக்க வேண்டும் என்று, தானே சாதிக்க வேண்டும் என்று தொடக்கத்தில் நடத்தியிருப்பார். பிறகு குடும்பம் சார்ந்து ஒரு அனைவரும் சேர்ந்து இயங்க வேண்டும் என்ற தன்மை கொண்டவராக இவர் இருப்பதற்கு காரணமாகும். இவருடைய தந்தை சார்ந்த தாய் சார்ந்த அமைப்புகளையும் பார்க்கலாம். தாய் நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் வருவது சிறப்புத்தான். தந்தை அமைப்பை பார்த்தோம் என்றால் ஐந்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் மற்றும் ஒன்பதாம் இடத்தில் குருவும் சூரியனும் இருக்கக்கூடியது யோகமான அமைப்பாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒன்பதாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் வருவது சிறப்பு. அதன் அடிப்படையில் இவர் இவருக்கு வந்து ஒரு யோகம் பொருந்திய ஒரு தந்தை தாய் அமைப்பு இருக்கின்றது. சகோதரர் அமைப்பு இவருடைய பதினொன்றாம் இடத்தில் கிட்டத்தட்ட சந்திரன் ஆட்சியாகவே இருக்கின்றார். டிகிரி அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அவர் ஒன்று ரெண்டு டிகிரியில் தான் வருகின்றார். அதன் அடிப்படையில் சந்திரனே இருக்கின்றார். மற்றும் பதினொன்றாம் இடத்தில் வாழ்வில் அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அவருடைய ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் வருகின்றார். பதினொன்றாம் அதிபதியும் சிறப்பாக இருக்கின்றார். அவர் மறையக்கூடிய அமைப்பு என்று முழுமையாக சொல்ல முடியாது. அதன் அடிப்படையிலே இவர் சகோதர அமைப்பு மிக மிக வலுவாகவே உள்ளது. நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் இவருடைய பதினொன்றாம் அதிபதி பார்த்தோம் என்றால் அதே சனிதான் பத்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக யோகமாகவே தென்படுகின்றது. அதுவும் பார்த்தோம் என்றால் இருவருடைய ஜாதகத்திலும் ஒரு விதமான பிணைப்பு இருக்கின்றது. அதாவது சூர்யா ஜாதகம், அவருடைய ஜாதகம் நான் விளக்கியிருக்கின்றேன். அவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துக்குரிய குரு தசா ஆரம்பிக்கும் பொழுதுதான் இவர் திரைத்துறை அறிமுகமாயிருப்பார். இவருடைய ஜாதகத்திலும் ச சந்திரன் தசா தான் இவருக்கு மிக பெரிய யோக பலன்களை கொடுத்திருக்கும். அதாவது அவருடைய இளைய சகோதரர் அடிப்படையில் அவர் இவர் அறிமுகமானதும் இவருடைய மூத்த சகோதரர் அடிப்படையில் இவருக்கு அறிமுகம் கிடைத்ததும் ஒரு முன்னேற்ற பலங்கள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிணைப்புகளை அந்த மூன்றாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் சுட்டிக்காட்ட செய்கின்றது. அவருடைய மூன்றாம் இடம் இவருடைய பதினொன்றாம் இடம் சார்ந்த தசாபதி காலம்தான் இவர்களுக்கு ஒரு திரைத்துறை சார்ந்த ஒரு அறிமுகம், ஒரு வகையான ஒரு முன்னேற்றமான பலன்களை சுட்டிக்காட்டுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவர் ப மறைவு ஸ்தானங்கள்லாம் இருப்பது வெளி மாநிலம் நாடு சார்ந்து இயங்கக்கூடியவராகவும், குறிப்பாக வெளி மாநிலங்களுக்கும் இவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவருக்கு தெலுங்கு சார்ந்த இவருடைய அண்ணன் அவர்களுக்கும் சரி இவருக்கும் ஆடியன்ஸ் இருக்காங்க. அங் இவருடைய படங்கள் அங்கும் வெற்றிகரமாக இயங்குகின்றது. குறிப்பாக இவருக்கு ஏழாம் இடம் சார்ந்து அதிகமான கிரகங்கள் இருப்பது தான் இவர் வந்து ஒரு கூட்டு நடவடிக்கைகள் நிறைய படங்கள் இவர் வந்து ஒரு இப்போ உதாரணமாக பொன்னியின் செல்வன் படத்தில் எடுத்திருந்தாலும் கூட அவர் வந்து வெவ்வேறு ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருப்பாங்க. விக்ரம் நடிச்சிருப்பார், ஜெயம் ரவி, ரவி ரவிமோகன் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இவங்களோட சேர்ந்து ஒன் ஆஃப் the ஆர்டிஸ்ட்டாக அவர் நடிச்சிருப்பார். இது மாதிரி ஒரு டீம் ஒர்க் பல்வேறு நடிகர்களுடன் சேர்ந்து இயங்கும் பொழுது இவருக்கு இன்னும் அது பலன்களை கூட்டு கூடுதலாக கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. மற்றும் ஏழாம் இடத்தில் அதிகமான கிரகங்கள், ஆன்மீக ஈடுபாடு, மதவி மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கக்கூடிய பலன்களையும் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இருப்பினும் இவருக்கு இது போன்ற கிரக அமைப்புகள் அதிகமாக சேர்ந்திருக்கின்றது. அது அதுவும் கேது, சுக்கிரன், செவ்வாய் வர்க்கோத்தமம் இதெல்லாம் இவருக்கு சில திருமணத்துக்கு முன்பு ஒரு காதல் அது ச சம்பந்தப்பட்ட சில பிணக்குகள் அதையெல்லாம் அதை எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. இது போன்ற தன்மை பொருந்தியவர்களுக்கு அதெல்லாம் இயல்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றது. அது புறக்கணிக்க முடியாது. அது அந்த தன்மை இருக்கத்தான் செய்கின்றது. அதை நாம் மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட கிரக அமைப்பு தான் இவருக்கு இருக்கின்றது. மற்றபடி குடும்ப அமைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. இவருடைய லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் வருவது பொதுவாக திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகள் அதிகமாக இருக்கும். இவர் முதலில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு இயக்குநராகத்தான் வலம் வர வேண்டும் என்று மணிரத்னம் அவர்களிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியிருப்பார். அந்த ஏழு எட்டு தொடர்புகள் தான் மிக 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 முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது. லக்னாதிபதி எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் இவர் முயற்சி செஞ்சிருப்பார். மற்றும் பல்வேறு கதாபாத்திரங்கள் சார்ந்து இவர் சிறந்து விளங்கக்கூடியவர். இவர் கல்வி என்று பார்த்தோம் என்றாலும் அவர் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு மற்றும் எம்எஸ் படிச்சிருக்காரு. ஃபாரினில் போய் ஐந்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல வராங்க. மற்றும் ஃபாரினில் போய் படிச்சதுக்கெல்லாம் காரணம் மற்றும் சனி தொடர்பு இருந்தாலே இது மாதிரி மெக்கானிக்கல், சனி செவ்வாய் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட கல்விகளை எல்லாம் இவர்கள் படிக்க முடியும். அப்படிப்பட்ட தன்மை கொண்டவராக இவர் இருக்கின்றார். இவர் பார்த்தோம் என்றால் இவர் பல்வேறு வகையான கதாபாத்திரங்கள் குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒரு குடும்ப பின்னணி கொண்ட ஒரு கடைக்குட்டி சிங்கம் போன்ற படங்களுக்கெல்லாம் இவருடைய இரண்டாம் இடத்தில் சந்திரன், சூரியன் போன்ற அமைப்புகள் காரணமாக இருந்திருக்கின்றது. மற்றும் இவர் நடிகர் சங்கத்தில் ஒரு பொருளாளராக இருந்திருப்பார். அதற்கும் இந்த இரண்டாம் இடம் சார்ந்த சந்திரன் இரண்டாம் இடம் சார்ந்து இயங்கினாலே இது போன்ற பொருளாளராக இயங்க முடியும். இது போன்ற தன்மைகள் எல்லாம் இவருக்கு இருக்கத்தான் செய்கின்றன. மற்றும் இவர் பெரும்பாலான படங்களில் ஒரு கைதி, போராளி போன்ற படங்களெல்லாம், அதாவது அது ஒரு பிரச்சனைகளை எதிர்கொண்டு கையாண்டு அதன் மூலமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதாரண பின்னணி கொண்ட ஒரு நடிகராக நடித்திருப்பார். பெரும்பாலான சாதாரண ஒரு ஒரு நடிகராக நடிப்பதற்கான காரணம் இவருடைய ராகு வந்து ஆறாம் இடத்துக்குரிய இவருடைய ராகு லக்னத்திலே வருவதாக இருக்கட்டும். மற்றும் இவருக்கு நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் இவருடைய ஆறாம் இடத்தில் புதன், ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்தில், ஆறாம் அதிபதியும் இரண்டாம் இடத்தில் வருவது இந்த தன்மைகளை எல்லாம் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது.
மற்றும் இவர் பார்த்தோமென்றால் ஒரு கிராமத்து இளைஞராக மற்றும் ஒரு குறிப்பாக இவர் தீரன் அத்தியாயம் ஒன்று என்ற படத்தில் ஒரு காவல் அதிகாரியாக, சிறுத்தை என்ற படத்தில் காவல் அதிகாரியாக பணியாற்றியிருப்பார். அவ்வாறு பார்க்கும் பொழுது இவருக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடங்கள், லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் வருவது ஒரு பாதுகாப்பு அதிகாரியாக இருப்பதற்கு, மற்றும் மூன்றாம் அதிபதியும் ஏழாம் இடம் சார்ந்து வருவது, மற்றும் சுக்கிரன் செவ்வாய் இந்த சூரியன் தொடர்புகள்லாம் இருந்தாலே நெருக்கமான அமைப்பு தான் இருக்கின்றது நவாம்சத்திலும். அதன் அடிப்படையில் போலீஸ் போன்ற கேரக்டர்லாம் இவருக்கு நல்லா பொருந்தி போகத்தான் செய்கின்றது. அரசியல் சார்ந்த செயல்பாடுகளும் இவருக்கு சகுனி போன்ற படங்களில் இந்த பத்து எட்டு தொடர்புகள்லாம் சகுனி போன்ற படங்களில் நடிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் காதல் சார்ந்த ரொமான்டிக் படங்கள் நடித்திருப்பார், அதுவும் சிறப்பு. மற்றும் டிராவல் தொடர்பான பயணம் சார்ந்த அமைப்புகளில் படங்கள் நடித்திருப்பார். இந்த பையா என்ற படம்லாம் அந்த மூன்றாம் இடம் ஏழாம் இடத்தில் வருவது இதெல்லாம் சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் காதல் வெளியிடை என்ற படமும் நடித்திருப்பார், அதிலும் ஒரு பைலட்டாக நடித்திருப்பார். அந்த தன்மைகள்லாம் பொதுவாக பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் சந்திரன் மறையக்கூடிய அமைப்பு இது போன்ற பைலட்டாக அவர் நடிப்பதற்கெல்லாம் காரணமாக அமைந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தான் அதுவும் நடித்திருப்பார் அவர். இவ்வாறு அனைத்து அம்சங்களும் பொருந்திய யோகமான அமைப்பு. நல்ல கல்வி படிச்சிருக்காரு, பிஇ படிச்சிருக்காரு, எம்எஸ் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல கிராஃபிக் மற்றும் ஃபிலிம் மேக்கிங், கிராஃபிக் டிசைன்லாம் தெரிஞ்சவராக தான் இருக்கார். அதற்கான தன்மைகள் பொருந்திய கிரக அம்சங்கள் சிறப்பாக இருக்கின்றது. இவருக்கு வந்து வாழ்வியல் நோக்கம், எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் சிறப்பாக சிறந்து விளங்க முடியும். இவருக்கு என்ன ஒரு மைனஸ்னால் ஒரு சார்பு கிரக அமைப்பு இருக்குது. எல்லா கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒரு சைடு அதிகமான கிரகங்கள், மற்ற சைடு கிரகங்கள் மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை பொருந்தியதாகும். இவர் இந்த நவாம்சத்தின் அடிப்படையில் அவ்வளவு திருமண அமைப்பில் சில இஷ்யூஸ் இருக்குது. ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து கிரகங்கள் இருந்தாலும் கூட கேது அந்த மீனத்தில் இருக்கிறதுனால ஓரளவு சிறப்பாக தான் இருக்குது. இருப்பினும் இந்த கிரக அமைப்புகள் சற்று கவனம் தேவை. மற்றும் குழந்தைகள் சார்ந்த அமைப்பு லக்னாதிபதி எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி மேலும் குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நன்றாகத்தான் இருக்கின்றது. சிறு சிறு கவனங்கள் தேவை இருக்கின்றது. சிறு பிரி பிரிவு கவனங்கள்லாம் அமைவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உண்டு. மற்றும் அதிக சில மனக்குழப்பங்கள் சஞ்சலங்களும் இவருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. மற்றும் இவர் தொண்டு நிறுவனங்கள் சார்ந்தும் இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். குறிப்பாக இரத்த தானம் போன்ற அமைப்புகள் எல்லாம் செய்யக்கூடியவராக இருக்கின்றார். எதன் அடிப்படையில்னா பிளட் பேங்க் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நான்காம் இடம், நான்காம் இடம் என்றால் இதயம் சார்ந்த அமைப்புகளை குறிக்கும். இந்த பிளட் பேங்க், பிளட் டொனேஷன் இதெல்லாம் செய்யக்கூடிய இரத்த தானம் அமைப்பு மற்றும் மக்கள் நல மன்றம் என்ற அமைப்பை நிறுவி நடத்தி கொண்டிருக்கின்றார். இவருடைய சகோதரர் அவர்களும் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக புகழ்பெற்றவராக மற்றும் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் நிறையா நடிச்சிருந்தார். மார்க்கெட்டிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம் சிறந்து விளங்கும் அளவுக்கு இவருடைய கிரக அமைப்புகள் பதினொன்று பன்னெண்டு அமைப்புகள் எல்லாம் சிறப்பாகவே இருக்கின்றன. அரசியல் சார்ந்து இவரால் வெற்றி பெற முடியுமா என்றால் அதுக்கான யோகம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. சந்திரன் சனி நன்றாக இருக்கின்றார், சனி நன்றாக இருக்கின்றார், அஞ்சு பதினொன்று தொடர்பு இருக்கின்றது. இருப்பினும் பெரிய அளவுக்கு வெற்றி பெற அளவுக்கு இல்லை. அப்படி வெற்றி பெற வேண்டும் என்றாலும் ஒரு மத்திய அரசு சார்ந்த தொடர்புகளில் இருக்க வேண்டும். மாநில அரசு சார்ந்த அமைப்பு அவ்வளவு சிறப்பாக அமையாது. என்றால் இவருடைய பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைகின்றார், லக்னாதிபதியும் அவரே. இருப்பினும் இவர் தொழிலும் செய்ய செய்வதில் சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட துறைகளில் இவர் தொழில் செய்தால், வர்த்தகம் செய்தால் இவரால் முன்னேற முடியும். அப்படிப்பட்ட தன்மை பொருந்தியது தான் இவரது. மற்றபடி இவருக்கு பதினொன்றாம் அதிபதி உறுதியாக அவர் ஆட்சியாக இல்லை. அதன் அடிப்படையில் இவருடைய சகோதரர் அமைப்பும் பார்த்தோம் என்றால் சந்திரன் முழுமையாக ஆட்சியாக இருந்தார். சகோதரர் கூட சூர்யா அவர்களும் டாப்பில் போயிருப்பார். அவருக்கும் இப்போ வந்து ஒரு டிக்ளைன் தான் இருக்குது. ஒரு பெரிய ஒரு தொடர்ச்சியான வெற்றிகளுக்கு பிறகு இப்போ சற்று சர்க்கல்கள் இருக்கின்றது. மீண்டும் அவர் வருவதற்கு சற்று காலகட்டம் பிடிக்கும். ஆனாலும் இவருக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி இருப்பதன் அடிப்படையில் சூர்யாவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவருக்கும் பார்த்தோம் என்றால் அரசியல் சார்ந்த அமைப்புகள் இவருக்கு அவ்வளவு சிறப்பாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை.
சூர்யா அவர்களுக்கு சற்று இருக்குது, சற்று கால தாமதத்திற்கு பிறகு வாய்ப்புகள் நன்றாக உள்ளன. இவருக்கு சற்று கவனம் தேவை இருக்கின்றது. சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. சகோதரர் சார்ந்தும் சில முரண்பாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் சிறு சிறு அமைப்புகள் கவனம் தேவை இருக்கின்றது என்பதுதான் இவருடைய ஜாதகம் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. மற்றபடி இவர் அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஜாதகமாக இருந்தாலும் இவருக்கு தசாபுத்திகள் என்ன பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது என்று பார்த்தால் முதலில் கேது திசை, அடுத்ததாக சுக்கிரன் திசை. இந்த சுக்கிரன் திசை அவருக்கு பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டாம் அதிபதி அவரே ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கின்ற கல்வி சார்ந்து இவர் சிறந்து விளங்கியிருப்பார். அதற்கு அடுத்து அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நாட்டம் விருப்பம் இருந்ததுக்கெல்லாம் அதான் காரணமாக இருந்தது. அதுக்கு அடுத்து சூரியன் திசை தான் இவருக்கு வந்து ஒரு என்ட்ரி கிடைச்சிருக்கு. இவர் நிறைய போராடி தாங்க, இமீடியட்டாக அவரால் வர முடியல. அவர் முதல்ல அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். அவர் நடித்த படமே ரொம்ப லேட்டாக தான் அவருக்கு ரிலீஸ் ஆச்சு. பருத்தி வீரன் படமே ரெண்டு மூன்று வருடங்களை கடந்து தான் ரிலீஸ் ஆச்சு. ஆயிரத்தில் ஒருவன் மூன்று முதல் படத்துக்கு பிறகு மூன்று வருடம் கேப்புக்கு பிறகு தான் அடுத்த படமும் இவருக்கு ரிலீஸ் ஆச்சு. அப்படிப்பட்ட தன்மைகள் கொண்ட இவருடைய த இருப்பதற்கு காரணம் இவருடைய கிரக அமைப்புகளும் அவ்வாறு தான் இருக்கின்றன. மற்றும் தசாபதிகளும் சூரியன் திசை தான் அடுத்ததாக மூன்றாம் திசையாக இருந்த சூரியன் திசை ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அவ்வாறு அவர்களுக்கு படத்தில் ஒரு என்ட்ரி கொடுத்திருக்கு. அடுத்ததாக சந்திரன் திசை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான். இந்த சந்திரன் திசை தான் அவருக்கு உச்ச திசை. அதுதான் நான் குறிப்பிட்டேன். பதினொன்றாம் அதிபதியான சந்திரன் கிட்டத்தட்ட ஆட்சி மற்றும் அவர் மறையக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் தான் இவர் அவருடைய சகோதர அடிப்படையில் இவருக்கும் ஒரு நல்ல என்ட்ரி கிடைச்சி வெற்றிகரமான படங்களை கொடுத்தார். அதேபோல் இவருடைய திருமணம் சார்ந்த அமைப்புகள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் இவருக்கு திருமணம் அரங்கேறியது. அது சூரியன் செவ்வாய் பார்த்தோம் என்றால் அந்த ரெண்டாயிரத்தி நான்கில் தான் இவருக்கு வந்து திரை அறிமுகம் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும், சூரியன் சனி ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து இவருக்கு முதல் படம் ரிலீஸ் ஆச்சு. சந்திரன் ராகுல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவருக்கு திருமணம். ராகுனா அவருக்கு தெரியும், நவம்சத்தில் ஏழாம் இடத்துல ராகு வர்றாரு. அந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்துச்சு. செவ்வாய் சுக்கிரனில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து காலகட்டம் வந்து அவருக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. செவ்வாய் தசை சார்ந்த சுக்கிரன் புத்தி. அதன் அடிப்படையில் இவர் வந்து மெய்யழகன் என்ற படத்திலும் நடித்திருப்பார். செவ்வாய் சுக்கிரன் என்றாலே ஒரு அழ அழகு, வாழ்வியல் ஆசைகள் தேவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு கிரக அமைப்பு. அதன் அடிப்படையில் செவ்வாய் சுக்கிரன் அதுவும் ஏழாம் இடம் சார்ந்தே இருப்பதனால் இவர் கூட்டாக அந்த படத்தில் நடித்திருப்பார். இப்பொழுது அவருக்கு செவ்வாய் திசை முடியப் போகின்றது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் வரை இன்னும் ஒரு வருடம் செவ்வாய் திசை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் சுயமாக இயங்குவதை காட்டிலும் ஒரு ஒரு ரெண்டு நடிகர்களாக சேர்ந்து இயங்கும் பொழுது இன்னும் இவருடைய படங்கள் ரீச் ஆகும். அதேபோல் மனைவி சார்ந்து சேர்ந்து இயங்குவதெல்லாம் இவருக்கு நிச்சயம் பலன் கொடுக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்றால் ராகு திசை தான் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த ராகு திசை நவம்சத்திலும் ராகு ஏழாம் இடத்தில் இருக்கின்றார். ராசி கட்டத்திலும் இவருக்கு பார்த்தோம் என்றால் லக்னத்திலே இருக்கின்றார். இருப்பினும் இவருக்கு இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியனும் குருவும் வருவது தான் இது மாதிரி பொன்னியின் செல்வன் போன்ற படத்திலெல்லாம் ஒரு அரச குடும்ப, பொதுவாக சூரியன் குரு இருந்தாலே ஒரு கம்பீரம், ஆளுமை, அர அரசு தொடர்புகள் அதெல்லாம் குறிக்கும். அதன் அடிப்படையில் இவருடைய பன்னெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடம் வருகின்றார். அதன் அடிப்படையில் அவ் அப்படிப்பட்ட படங்கள்லாம் இவருக்கு நல்ல பலன் கொடுத்ததாக கை கொடுத்த படங்களாகவே இருந்தன. இருப்பினும் வரக்கூடிய தசா தான் இவருக்கு மிக மிக கடினமான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார். மிக மிக ஏனென்றால் இந்த ராகு அவருக்கு ஏழு மற்றும் நவம்சத்தில் ஏழு, ராசி கட்டத்தில் லக்னம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். நிச்சயமாக கவனமாக கையாள வேண்டும். இவர் எப்படிப்பட்ட படங்களை எடுத்து நடிக்க வேண்டும் என்றால் இந்த கைதி போன்ற படங்கள் நடித்தார். அது போன்ற அது தொடர்பான படங்கள் மற்றும் போராளியாக வாழ்வியலில் கஷ்டங்களை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய தன்மை கொண்டவராக, மற்றும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு படங்கள், அது அப்படிப்பட்ட படங்கள் தான் இவருக்கு, இவரும் தேர்ந்தெடுத்து நடிப்பார். அப்படிப்பட்ட படங்கள் தான் ஓரளவு கை கொடுக்கும். இந்த காலகட்டம் அவருக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை என்றே சொல்ல முடியும். என்ற இதுக்கு முன்பு இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்த்தோம் என்றால் இவர் மூன்று எட்டு மூன்றாம் அதிபதி அஷ்டமாதிபதி திசை தான் செவ்வாய் திசையும் கூட. இப்பொழுது வரக்கூடியதும் ராகு திசை. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், ராகு ஒரு பதினாறு வருடத்துக்கு மேலே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த காலகட்டம் மிக மிக கவனமாக அவர் கையாள வேண்டும். குறிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த கவனம், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கு தேவையற்ற இவரே வாலண்டியரியாக ஒரு பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக கையாளணும். திரைத்துறை சார்ந்து இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்கக்கூடிய யோகமான கிரக அமைப்பு தான் இருக்கின்றது. அதில் மாற்று கருத்தே இல்லை. நடிகராக இவர் வாழ்நாள் முழுவதும் வலம் வர முடியும், அது உறுதியாக சொல்ல முடிந்தாலும் கூட இந்த திசை வந்து ராகு திசை மிக மிக பதினெட்டு வருட காலத்துக்கு கவனமாக கையாள வேண்டிய ஒரு காலகட்டம். அதாவது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு. ஏன் இதை அழுத்தி சொல்கின்றேன் என்றால், அதை நீங்கள் அவர் வாழ்வில் நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபருக்கு மேலே அவர் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவரும் புரிந்து கொள்வார். இந்த தன்மைகளும் அதைத்தான் எடுத்து காட்டுகின்றது. பொதுவாக பொருளாதாரம், வசதி, வேலை சார்ந்த அமைப்புகள், பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் எல்லாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. படங்கள் தேர்ந்தெடுப்பு நடிப்பதும் எப்படிப்பட்ட படங்கள் நடிக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றேன். மற்றபடி நல்ல அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஜாதக அமைப்பு. இவர் வாழ்வில் எல்லா வளங்களும் புகழும் பெற்று சிறப்பாக நீண்ட ஆயுளுடன் வாழ நாமளும் இவருக்காக வேண்டிக் கொள்வோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.